எத்தனை நாட்களாக அடிப்படை வசதிகள் இல்லாமல் அவர்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்?
வணக்கம் கனகதாரா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஒன்பதாம் ஊராட்சி கருப்பு கிராமத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் பல ஆண்டுகளாக குறுகிய சாலை அமைந்துள்ளது. இந்த சாலை வழியாக தான் விவசாய பணிகளுக்கும் அத்தியாவசிய பணிகளுக்கும் தினந்தோறும் பயன்படுத்தி வருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தில் விவசாய பணிக்கும் வரக்கூடிய வாகனங்களும் தீ விபத்தின் போது தீயணைப்புத்துறை வாகனம் வருவதென்றால் மிகவும் சிரமப்பட்டு வருவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த கிராமத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் உள்ளன. இதில் மூன்று மாதங்களாக மின்விளக்குகள் சரிவர எரியாமல் உள்ளதால் கிராம மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே உடனடியாக குறுகிய சாலையை அகல சாலையாக மாற்ற வேண்டும் எனவும் மின்விளக்கு வசதி அமைத்து தர வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீனதயாளன்.
இந்த ஊருக்கு வந்துங்க மூணு மாசமா லைட்டு சரியாக எரியவே இல்லைங்க. அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதோட முக்கியமான பிரச்சனை, எங்கள் ஊருக்கு சரியான ரோடு வசதி இல்லைங்க. ரோடு இருக்குது, ஆனாலும் அந்த ரோட்டில் வந்து அகலம் இல்லாமல் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டா கூட ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லை. அதை விட முக்கியமான பிரச்சனை, ஒரு தீயணைப்பு நெருப்பு பிடிச்சிருச்சுன்னா தீயணைப்பு வண்டி வர்றதுக்கும் சுத்தமாக வழி இல்லைங்க. ஒரு வண்டி வந்துட்டா அடுத்தது வந்து ஒரு ஸ்கூல் ஆட்டோ உள்ளே நுழைய முடியலைங்க. கரும்பு ரோட்டில் போட்டுட்டு ஏற்றுறாங்க, பக்கத்தில் ஒதுங்கி வர்றதுக்கு வழி கிடையாது. அந்த ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இந்த ஸ்கூல் பிள்ளைங்களை ரோட்லேயே இறக்கி விட்டுறாங்க. இந்த பிள்ளைங்க நடந்து தான் வீட்டுக்கு வர மாதிரி இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம், எங்களுக்கு ரோடு நல்லா அகலமாக இருக்கணுங்க. ஆம்புலன்ஸு உள்ளுக்கு வரணும். அடிப்படை வசதியான சாலை வசதியை எங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி எங்கள் ஊரில் மின் விளக்கு வசதியை லைட்டை கண்டிப்பாக போட்டு கொடுக்கணுங்க. ஏன்னா எல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. நாங்கள் கிராமத்தில் உள்ள இருக்கிறோம். இந்த கிராமமே விவசாய கிராமம். அதனால விவசாய சம்பந்தமான உபகரணங்களை நாங்கள் ஊருக்குள்ளே கொண்டுட்டு வர முடியல. மூணு கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியதாக இருக்குது. மின் வசதியும் சாலை அகலப்படுத்தி கொடுக்கறதும் எங்களுக்கு தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க. இதை வந்து ரெண்டு முறை மாவட்ட ஆட்சியாளருக்கு மனு கொடுத்தாச்சு, எந்த விதமான நடவடிக்கையும் செய்யலை. இதை தமிழக அரசு எங்களுக்கு செஞ்சு கொடுக்குமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் தியாகவல்லி குடிகாடு வருவாய் கிராமத்தில் சிப்காட் விரிவாக்க திட்டப்பணிக்கு